வணக்கம், welcome to ருசிக்க ரசிக்க. இப்போ நம்ம navratri நடந்துட்டு இருக்கு. அதில் special ஆக நான் ஒன்று பண்ண போகிறேன். தினை மாவை வச்சு எப்படி puttu செய்யலாம் அப்படிங்கிறது தான். இது kerala வுடைய special. இது குழந்தைகளுக்கும் இதை நன்னா கொடுக்கலாம். healthy யான ஃபுட்டு தான். அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுங்கிறத போய் பார்ப்போம் வாங்க. தினை மாவு ஒரு கப்பு, ஒன்னே கால் கப்பு வெல்லம், நெய் அரை கப்பு, முந்திரி பருப்பு, திராட்சை, மஞ்சள் பொடி, உப்பு, ஏலக்காய் பொடி கால் ஸ்பூன், தேங்காய் துருவல் ஒரு கப். இப்போ நாம் இந்த இலுப்பச்சட்டியை சூடு பண்ணுவோம். இது நல்லா சூடாகட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறமா மாவை போடுவோம் நம்ம. இப்போ நல்லா சூடாயிடுத்து. இந்த மாவு தினை மாவு இருக்கு இல்லையா, இதை அதில் போடுவோம். போட்டுட்டு இதை என்ன பண்ணணும்னு நல்லா வறுக்கணும். நாம் செவக்க வறுத்துக்கணும் நீங்கள். அதனால வறுத்தப்போம். இப்போ நல்லா வறுத்தாதான் நல்ல டேஸ்ட் வரும் உங்களுக்கு. இப்போ நல்லா வறுப்பட்டு கொடுத்து இது இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுப்போம் நம்ம. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுக்கிறேன். பிளேட்டில் எடுத்து வச்சுப்போம். இப்போ அணைச்சி விடுறேன் ஸ்டவ்வை. ஏன்னா இந்த சூட்லேயே நன்னா ஆயிடும் அது கொஞ்சம். இது அப்படியே ஆகட்டும், கொஞ்சம் நாழி கழிச்சு பார்ப்போம். ஆகணும் அது நன்னா. இப்போ இது இந்த மாவு நன்னா ஆறிடுத்து. இப்போ நம்ம இதை வந்து குழாயில் போடுறதுக்காக இப்போ நம்ம இதை வெந்நீர் விட்டு வித விதன்னு ஒரு வெந்நீரை விட்டு பிசைஞ்சு அதில் வைக்கணும். இப்போ பார்ப்போம். இதில் வந்து திரிப்பு வெல்லம் போட்டு நம்ம பண்ணுறதுனால கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு உப்பை போட்டுங்க. இப்படி இப்படி போட்டுங்க போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுங்க, கலர் வர்றதுக்காக. நன்னா இருக்கும், கொஞ்சம் healthy க்கும் நல்லது, அதுக்காக தான். இப்போ இதை நல்லா இப்படி பிசைஞ்சுன்ட்டு வித விதன்னு இருக்கு பத்தியில வெந்நீர், இந்த வித விதனுங்கிற வெந்நீரை விட்டுக்கணும் நம்ம. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு பிசையணும் உங்களுக்கு. இதை பார்த்துங்க நன்னா எப்படி செய்யறேன்னுட்டு அதுபடி செய்யணும். நன்னா வந்துடுத்து பாருங்க. இப்போ இவ்வளவுதான் ஜலம் விடணும், அதுக்கு மேலே விடக்கூடாது. இப்படி இருக்கு பத்தியில இது மாதிரி இருக்கணும். இதை நன்னா நீங்கள் பெ கொஞ்ச நாழி பெசிங்க. இதை பெசிஞ்சுன்ட்டு இதை இப்படி எடுத்து பார்த்து இப்படி பண்ணின்னு பார்த்தேன்னா இப்படி வரும் உங்களுக்கு. இது வந்ததுன்னா இப்படி உதுத்தா ஒதுக்கும். இது இதை வைக்கும் ஒதுக்குது பத்தியில இது மாதிரி தான். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிப்போம் அப்படின்னா, இப்போ நான் வந்து இதில் வெந்நீரை வச்சு சூடு பண்ணிக்கிறேன். அந்த இதை வேக வைக்கணும் இல்லையா அந்த புட்டை, அதுக்கு நான் வெந்நீரை சூடு பண்ணிக்கிறேன்.
இதில் நான் நிறைய மூணு நாலு கிளாஸ் போல் தண்ணி விட்டுருக்கேன். இது நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் வந்து இதை நாம் வைக்கணும். இதில் நான் வந்து இந்த குழாயில் செய்யறேன், வெண்கலத்தில் செய்யறேன் குழாயில். உங்கள்கிட்ட எவர் சில்வர் இருந்தாலும் எது இருந்தாலும் செய்யலாம் நீங்கள். இதில் நான் வந்து நெய்யை நல்லா தடவின்ட்டேன். இந்த ப்ரஷ்ஷால் இப்படி நெய்யை துவச்சுண்டு அப்படி வச்சுண்டு இப்படி தடவிட்டேன். இங்கே உள்ளெல்லாம் நல்லா தடவிட்டேன் உங்களுக்கு. அதனால ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இப்படி தடவிட்டேன்னு வச்சுங்க, ஒட்டாமல் வரும். இதில் தேங்காயை வச்சுக்கணும். இப்படி தேங்காயை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை எடுத்து இதில் போடணும். இப்படி போட்டுட்டேன்னா இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காயை போட்டுங்க. மாவு தேங்காய் மாவு தேங்காய்னு அப்படியே மாற்றி மாற்றி போட்டுங்க. இப்போ இது சூடாகணும், இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். ஜலம் நல்லா கொதிச்சாதான் உங்களுக்கு இதை வைக்கணும். நீங்கள் இது ஒரு இன்னும் அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு வைப்போம் இதை. இப்போ பாருங்க, இது நல்லா தலை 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 தலைன்னு கொதிக்கிறது பாருங்க. இது இந்த மாதிரி கொதிச்சாதான் நீங்க இதை எடுத்து வைக்கணும். இப்ப இதை நான் வைக்கிறேன். இதுல இருந்து எத்தனை இப்ப மணியை பாத்துங்க நீங்க. இதுல இருந்து பத்தே நிமிஷம் தான், அதுக்கு மேல நீங்க போகவே கூடாது. பத்து நிமிஷம் தான் இருக்கணும் அது. இப்ப இது பத்து நிமிஷம் ஆயிடுத்து உங்களுக்கு. நான் இப்ப அடுப்பை அணைச்சு விடுறேன். இதை ஒரு பிளேட்ல இப்ப நம்ம எடுப்போம். மெதுவா இப்படி போடணுங்க, அழகா வரும் உங்களுக்கு. அதெல்லாம் எப்படி வந்து பாருங்க. இதை வந்து நாம் டெய்லியே வந்து breakfast டுக்கோ dinner க்கோ குழந்தைகளுக்குலேருந்து பெரியவா வரைக்கும் சாப்பிட்லாம். கடலைக்கறியோ அல்லது வாழைப்பழமோ நாட்டு சர்க்கரையோ வச்சுட்டு அவளுக்கு கொடுத்தோன்னு வச்சுங்க, இதை சாப்பிட்லாம். நல்ல healthy இது. இதை நான் வந்து navratri க்காக என்ன பண்ணுறேன், இப்போ வெல்லம் போட்டு puttu பண்ணுறேன். இப்போ இதுக்கு நாம் பாகு வைக்கணும். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க. அதுக்குள்ளே இது ஆகட்டும். இப்போ நான் இதை நன்னா ஆறின பிறகு கையால் நன்னா உதுத்து விட்டுருக்கேன் பாருங்க. இது மாதிரி நீங்களும் உதுத்துங்க. கொஞ்சம் பொறுமையாக அழகாக கட்டி இல்லாதபடிக்கு உதுத்துங்க நன்னா கையால். இது பாருங்க, நன்னா உதுத்துட்டேன். இப்போ இதை இதை அப்படியே வச்சுட்டு நம்ம இப்போ பாகு வைக்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம இதில் பாகு வைப்போம். இந்த வெல்லம் பற்றியெல்லாம் இதில் போட்டுன்ட்டுடணும். போட்டுன்ட்டு இது மிதக்கிற அளவுக்கு தான் கொஞ்சமாக ஜலம் விட்டுங்க. இந்த வெல்லம் அப்படியே கொஞ்சமாக மிதக்கணும். ஏன்னா பாகா வரணும் இல்லையா, அதனால.
இந்த பாருங்க, அழகாக வந்துடுது. கொஞ்சோண்டு தான் விட்டுக்கணும் நீங்கள். இந்த வெல்லம் வந்து அப்படியே மிதக்க காப்பில் இருக்கணும். இப்போ நம்ம இதை பற்ற விடுவோம். இப்போ இதில் மிதக்கிற அளவுக்கு ஜ ஜலத்தை விட்டு பாகு ஆகட்டும் பார்ப்போம். நம்ம ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்கும். பத்து நிமிஷம் ஆகும் இது. நான் வந்து பாகு வெல்லம் வச்சுருக்கிறதுனால கல் மண் இருக்காது, அதனால வடிகட்ட மாட்டேன். நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது வெல்லம் வச்சுட்டேன்னு வச்சுங்க, நீங்கள் வடிகட்டிங்க கொஞ்சம். இப்படி தான் கொதிக்கணும். கொதித்த உடனே ஒரு கிண்ணத்தில் நான் நான் வந்து ஜலம் வச்சுட்டுருக்கேன். அப்போ அந்த பக்குவத்தை அதில் பார்க்கலாம். அதாவது க கம்பி பாகு மாதிரி வரணும், தக்காளி பதம்பா அது மாதிரி வந்ததுன்னா நம்ம அதில் கலந்துக்கலாம். நாம் அதுக்குள்ளே இப்போ முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் வறுத்துக்கலாம். இதில் நாம் இப்போ முந்திரி பருப்பு திராட்சை வறுத்துப்போம். இது ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம வறுத்து அதில் போடுறதுக்கு வச்சுப்போம். இது கொஞ்சம் சுற்றுக்கு இதில் நம்ம நெய் விடுவோம் கொஞ்சம். இது இப்போ இந்த பாகு ஆயிருக்கான்னு பார்ப்போம். இப்போ இதில் ஜலம் விட்டு ஒரு கப்பில் ஜலம் விட்டு அதில் பாகை விடுறேன். ஆ ஆயிடுத்து. இந்த பாருங்க, இந்த மாதிரி வருது பற்றியில இந்த மாதிரி வரணும் உங்களுக்கு. இப்படி உருட்டினா ஜலத்தில் விட்டு வரணும் உங்களுக்கு. இப்படி வரணும், இந்த மாதிரி வரணும் பாகு. இந்த மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு இது பண்ணணும். இப்போ நான் வந்து அடுப்பை அணைச்சி விட்றேன். அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் ஆயிடும், அதனால அடுப்பில் அணைச்சி விட்றேன். இப்போ இதில் தாளிச்சு கொட்டிப்போம். இது முந்திரி பருப்பு போடுவோம். முந்திரி பருப்பு கொஞ்சம் வறு வறுத்த பிறகு லைட்டாக கலர் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், திராட்சையை போடணும். இந்த இப்போ வந்துடுத்து பற்றியில இப்போ அடுப்பை அணைச்சிடுவோம். அடுப்பை அணைச்சிட்டு திராட்சையை போடுவோம். நான் வந்து ஜாதிக்காய் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போடலை. அதெல்லாம் போட்டாக்க கொஞ்சம் வாசனை, அந்த வாசனை தான் அடிக்கும் ஒழிய புட்டோட வாசனை வராது. அதனால நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுங்க. இது பாருங்க, நன்னா வந்துடுது பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ இதில் விட்டுன்ட்டேன். இந்த மாவு பிசைஞ்சு வச்சிருந்தேன் பத்தியில, உதுத்து வச்சிருந்தேன் பத்தியில, அதில் இதை விட்டுட்டேன். இப்போ நான் இதில் ஏலக்காய் பொடியும் கொஞ்சோண்டு போட்டுருவோம். எவ்வளவு வேணுமோ அவ்வளவு ஏலக்காய் பொடியை போட்டுருவோம்.
இப்போ நல்லா கலந்துங்க. இதை கலந்துண்ட பிறகு என்ன பண்ணணும், இந்த பாகு இருக்கிறதுல இந்த பாகை எடுத்து நம்ம விட விட்டுக்கணும். இப்படியே விடணும் பாகை. விட்டுண்ட பிறகு கலக்கணும் இதை நன்னா. நல்லா கலந்தாச்சு. இப்போ இது puttu இப்போ ரெடி ஆகிடுது. இதை ஒரு பவுலில் வைப்போம் எடுத்து. இப்போ puttu ரெடி ஆகிடுது. நல்லா கலந்துண்டாச்சு, puttu ஆகிடுது. இப்போ நான் தினை மாவில் puttu செய்திருக்கேன். இந்த புட்டை வந்து பாகு வச்சு பண்ணின பிறகு ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட்டேன்னா நல்ல டேஸ்டாகவும் நன்னாவும் இருக்கும், நல்ல ருசியை கொடுக்கும். நான் வந்து இதில் முந்திரி பருப்புக்கு மட்டும்தான் நெய் விட்டு செய்தேன். நான் மின் நிறையா நெய் போடலை. அவள் அவளுக்கு வேணும்னு சாப்பிட போகும்போது ஒவ்வொரு முட்டை நெய் விட்டு சாப்பிடட்டும், அவள் அவளுக்கு தேவையான போது சாப்பிட்டுக்கட்டும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இதை நான் சலிக்கலை. அரிசி மாவாக இருந்தால் சலிக்கலாம், ஆனால் தினை மாவில் சலிச்சோன்னு வச்சுங்க, இந்த கிரன்ச்சியாக ஆம்படுறது வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் தினை மாவில். அதனால நான் சலிக்காமல் போட்டிருக்கேன். வேணும்னு நீங்கள் சலிச்சுங்க. இதே மாதிரியே நீங்களும் செய்து பாருங்க. செய்துட்டு கமெண்ட்ல போடுங்க எப்படி இருந்தது என்னன்னுட்டு. என்னுடைய சேனலில் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பப்போ என்னுடைய சேனல் உடனே கிடைக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.